கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம். உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும். கர்த்தருக்கு மகிமை மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் இயேசு கிறிஸ்து பூமியில் வாழ்ந்த காலங்கள் சொன்னது. சத்தியம் எதுலையும் பண்ணாதுங்க. அதுக்கு முந்தின வசனம் படிச்சீங்கன்னா அவர் சொல்லியிருப்பாரு, எருசலேம் மேல சத்தியம் பண்ணாதுங்க, உங்க தலைமை சத்தியம் பண்ணாதுங்க, பூமியை சத்தியம் பண்ணாதுங்க, எதுலையும் சத்தியம் பண்ணாதுங்கன்னு சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணணும்னா உள்ளதை உள்ளதுன்னு இல்லதை இல்லதுன்னு சொல்லுங்க, அவ்வளவுதான். நீங்க எது எது உங்களுக்கு தெரியுமோ அதை பார்த்ததை பார்க்க, உள்ளதை உள்ளதுன்னு சொல்லுங்க, இல்லாத இல்லைன்னு சொல்லிடணும். அதான் நம்ம பார்த்ததை தெரிஞ்சதை பொய்யா சொ இல்லைன்னு சொன்னாலும் பாவம், இல்லாததை இருக்குன்னு சொன்னாலும் பாவம். அடுத்தது நீங்க உண்மைதான், ஆனா அதை சத்தியத்திலும் பிற ஒரு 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 கன்ஃபர்மேஷனுக்கு அடிஷ்னலாக நீங்க வந்து சத்தியம்னு சொன்னாலும் அதுவும் பயப்படி பாவம் தான். அது எல்லாம் தீமையினால் உண்டாயிருக்குன்னு வேதம் சொல்லுது. ஸோ நம்ம வய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா நம்ம சிறு வயதுலேருந்து அநேக சத்தியங்கள் பண்ணியிருப்போம். ஏதாவது சத்தியம் வீட்டில் ஏதாவது பொருள் மேலேயோ ஒரு நபர் மேலேயோ சத்தியம் பண்ணியிருப்போம். அப்படிதான் ம இன்னும் பண்ணியிருந்தோம்னா இன்னைக்கு நம்ம கர்த்தர்ட்ட மன்னிப்பு கேட்போம். மன்னிப்பு கேட்டு இனி நம்ம சத்தியம் எதுவும் பண்ணாதபடி உள்ளதை உள்ளதுன்னு சொல்லணும். நான் பார்த்து எஸ் உண்மைனா உண்மை, இல்லை பார்க்கல தெரியலன்னு தெரியல, அவ்வளோதான். அந்த மாதிரி சொல்ல நம்ம ஒப்பு கொடுப்போம். இதுக்கு மீன் எல்லாமே தீமையினால் இருக்காது. இது ஒரு பாவம்னு நமக்கு தெரியவே செய்யாது. இது ஒரு பாவமா நம்ம வந்து பெரிய பாவம், பெரிய விபச்சாரம், கள்ள கொலை கொலை பண்றது, இதெல்லாம் பாவம்னு நினைச்சிட்டு இருப்போம். இப்படியும் பாவங்கள் வரும். இன்னும் பைபிள்ல போட்டிருக்கதான். இதுக்கு மிஞ்சது எல்லாம் தீமையால் உண்டா இருக்குது. ஒரே மனுஷனோட தீமையும் நன்மையும் இருக்காது. தீமை தீமை தான். அப்ப நமக்கு இதெல்லாம் நம்ம கூட வரக்கூடிய பாவங்கள். அப்பதான் நம்ம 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 கடந்த நாட்கள்ல இந்த மாதிரி பாவங்கள் செய்திருந்தாலும் இன்னைக்கு மன்னிப்பு கேட்போம். இனி நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு காரியத்திலையுமே உள்ளதை உள்ளதுன்னு சொல்லுவோம். எதுவுமே சத்தியம், பைபிள் சத்தியம் இப்படி எதுவும் பண்ணக்கூடாது. உள்ளதை உள்ளதுன்னு சொல்லுவோம், இல்லையா இல்லைன்னு சொல்லுவோம். அப்படி பல அப்படி தீர்மானம் பண்ணுவோம். அது கண்டிப்பாக தேவன் பலன் தருவார். இந்த பூமியிலும் எல்லாவற்றும் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வோம். பரலோகத்துக்கும் ஆயத்தமாவோம். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்த நம்ம தேவகத்தை ஒப்புக் கொடுப்போம். தேவ கிருபை செய்வாராக. ஆமென்.